அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்காசி SARAL IAS ACADEMY. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கடை நான் நேற்று நடந்து முடிந்த அந்த காவலர் தேர்வு, POLICE கான்ஸ்டபிள் தேர்வோட ஆன்சர் கீ. இந்த ஆன்சர் கீ வந்து எந்த அளவுக்கு மேக்ஸிமம் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் அவ்வளோ தூரம் பெர்ஃபெக்டாக என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அது போக கட் ஆஃப், இந்த POLICE தேர்வுக்கு வந்து நம்ம எழுத எழுதுன அந்த தேர்வு எழுத்து தேர்வுக்கு கட் ஆஃப் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் ஜஸ்ட்டு அதை பற்றி நம்ம பேச போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து எக்ஸாமுக்கு முந்தின நாள் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அந்த வீடியோவை பார்த்துட்டு சார் இது எக்ஸாமுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்கு நம்மளால் ரீப்ளை பண்ண முடியல எக்ஸாம் டைம் அப்படின்றதுனால. ஸோ அனைவருக்குமே நன்றி. அதுக்கப்புறம் தேர்வை முடிச்சுட்டு நேற்று தேர்வு நேற்றைய தினம் தேர்வை முடிச்சுட்டு நிறைய நம்மளுடைய ஆன்லைன் ஆஃப்லைன் மாணவர்கள் வந்து கேள்விகள் நல்லாக இருந்துச்சு, நம்ம புத்தகத்துலேருந்து நிறைய கவராக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, கால் பண்ணியிருந்தீங்க. தப்பாக நினச்சிக்க வேண்டாம். ஒரே டைமில் அவ்வளோ ஃபோன் கால்ஸ் எல்லா நம்பருக்கும் மாற்றி மாற்றி வந்ததுனால எந்த ஃபோனையுமே மேக்ஸிமம் எடுக்க முடியலை. மற்ற எவ்வளோ தூரம் ரீப்ளை பண்ண முடியுமோ பண்ணியிருக்கிறோம். வாட்ஸ்அப்லேயும் நிறைய பேர் வந்து நன்றி தெரிவிச்சிருந்தீங்க. அனைவருக்குமே வாழ்த்துக்கள். நிறைய பேர் அறுபதுக்கு மேலே எடுத்ததாக மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நம்ம மாணவர்கள் அவ்வளோ தூரம் எடுத்திருக்குது. ஸோ நம்ம புத்தகத்துலேருந்து நிறைய கேள்விகள் வந்திருக்கதா சொன்னீங்க. நம்மளும் பார்த்தோம். சயின்ஸ்லாம் அவ்வளோ தூரம் எல்லாமே சயின்ஸை பொறுத்தவரை ஒரு கேள்வி கூட வெளியிலேருந்து வரல, எல்லாமே நம்ம புத்தகத்துலேருந்து அவ்வளோ அழகாக வந்துருந்துச்சு. ஸோ நம்ம அடுத்தடுத்த நாட்களில் கண்டிப்பாக இந்த PC எக்ஸாமில் நம்ம ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி எல்லாமே நம்ம புத்தகத்தில் எங்கெங்கே எந்தெந்த கேள்விகள் வந்திருக்கு அப்படின்றத நம்ம ஒரு லைவ் வீடியோவே என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நம்ம நாளைய தினத்துலேருந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா கொண்டு போக போகிறோம். ஓகேவா? ஸோ இப்போ இதற்கான கீ, இந்த கீ வந்து எதற்காக நம்ம நேற்று போட்டது வீடியோ, நேற்று எக்ஸாம் நடந்தது, பட் இன்றைக்கி நம்ம வீடியோ போடுறோம்னா அது காரணம் என்ன அப்படின்னா கரெக்டாக இருக்கட்டும், அவசர அவசரமாக கொடுத்து நாலஞ்சு கேள்விகள் தவறாக இருக்க வேண்டாம் அப்படின்றதுனால தான் இந்த கீயை கொடுத்துருக்குறோம். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் நம்ம POLICE கட் ஆஃபையும் என்ன செய்யலாம் அப்படின்னா கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த கீ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஆசியாவின் ரெட்ராய்ட் என்று அழைக்கப்படும் இடம் இது. இதெல்லாம் கொஞ்சம் பேசிக்கான கொஸ்டின்ஸ், அதாவது ஓல்டு சமச்சீர் புத்தகத்திலிருந்து கேட்ட மாதிரியும் எங்களுக்கு பழைய கால ஆளுகளுக்கு இந்த மாதிரி கேள்விகள், ப்ளஸ் அரபிக்கடலின் ராணி, இதெல்லாம் கொஞ்சம் பழைய புத்தகத்தில் நாங்கள் படித்த மாதிரி இருந்துச்சு. அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த சமச்சீர் புத்தகத்தில் படித்த மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரியான கேள்விகள் கேட்டிருந்தாங்க. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா கீ அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த பிடிஎஃபோட லிங்கையுமே நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதில் ஒரு சில கேள்விகளில் வந்து சின்ன கரெக்ஷன்ஸ் இருக்குது, அதாவது டவுட் வர்ற மாதிரி இருக்குது. அதை மட்டும் நான் என்ன செஞ்சிடறேன் அப்படின்னா கொஞ்சம் சொல்லிடுறேன். ஓகேவா? எந்தெந்த கேள்விகள் அப்படின்ட்டு. அப்புறம் நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது சதவீதம் கேள்விகள் சரியாக இருக்கும்னு சொல்லியிருந்தீங்களே சார், அப்புறம் இதெல்லாம் கீ தப்பாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லிடக்கூடாது. அந்த காரணத்துக்காக இப்போ இந்த பன்னெண்டாவது கேள்வி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, கிபி ஏழாம் நூற்றாண்டில் சீன பயணி யுவான் சுவாங் காஞ்சிபுரத்திற்கு வருகை தந்தார். சரி, ஓகேவா? இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து சரி. பட் இந்த ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா பல்லவர்களின் காலத்தில் புத்த சமயம் செழித்தோங்கியது. இது வந்து செவன்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் பார்த்துருக்கீங்கன்னா செ செழித்தோங்கியதுன்னு கொடுத்துருக்கான். பல்லவர்களின் காலத்தில் புத்த சமயம் வந்து செழித்தோங்கியது அப்படின்னு செவன்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் கொடுத்துருக்கான். பட் லெவன்த் ஸ்டாண்டர்ட் போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, லெவன்த்தில் போகும்போது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து தவறு அப்படின்னு இருக்குது. செழித்து ஓங்கலை புத்த சமயம் வந்து பல்லவர் காலத்தில் வந்து செழித்து ஓங்கலை அப்படின்றது மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, லெவன்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் என்ன செஞ்சிருக்கான் அப்படின்னா கொடுத்துருக்கான். பட் நம்ம எழுதியிருக்கக்கூடிய தேர்வு PC தேர்வு, போலீஸ் கான்ஸ்டபிள் தேர்வு. ஸோ இதோட ஸ்டாண்டர்ட் வந்து அப் டு டென்த்து வரைக்கும் தான். நம்ம லெவன்த்தை கன்சிடர் பண்ண வேண்டாம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒன்று மற்றும் இரண்டும் சரி அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸோ லெவன்த்து புக்கை கன்சிடர் பண்ணும்போது நமக்கு இங்கே என்ன ஆகுது, செவன்த்தில் சரின்னு வருது, லெவன்த்தில் தவறுன்னு வருது. அதனால் இந்த ஒன்றாவது ஆன்சரும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து என்ன செய்யுது அப்படின்னா இருக்குது. ஓகேவா? ஸோ இது ஜிகேல ஒரு ஒரு டவுட்டான ஒரு கேள்வி. பட் வந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் தான் நமக்கு வந்து நமக்கு சிலபஸ் வந்து அப் டு டென்த்து தான். ஸோ அப்படிங்கும்போது இந்த சி ஆப்ஷன் வந்து என்னது அப்படின்னா சரி. ஓகேவா? அதற்கப்புறம் இதில் வந்து கொஞ்சம் டவுட்டாக இருக்கக்கூடிய கேள்வி அப்படின்னா இதை பொறுத்தவரை எதுவும் கிடையாது. ஸ்ட்ரைட்டாக வந்து நம்ம மேக்ஸுக்கு போயிடலாம், சைக்காலஜிக்கு போயிடலாம். ஓகேவா? ஸோ இது எல்லாமே ஈஸி தான். நான் கொஞ்சம் டவுட்டான கேள்வி மட்டும் சொல்கிறேன். மற்றது ஃபுல்லாகவே உங்களுக்கு ஆன்சர் கீயை நீங்கள் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன், இதிலே டவுன்லோட் போட்டு என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த ஐம்பத்தி ரெண்டாவது கேள்வி பார்த்தீங்கன்னா, பின்வரும் நோட்ஸில் எந்த ஒரு வரைபடம் கம்பி மற்றும் கட்டுமான பொருட்களை சரியாக குறிப்பிடுகிறது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஸோ இதுக்கு கட்டுமானம் அப்படின்றது ஒரு பெரிய வட்டமாகவும், கட்டுமானத்துக்கு உள்ளே என்ன பண்ணிடுது அப்படின்னா கம்பியும் வந்துடுது, மரமும் என்ன செஞ்சிருது அப்படின்னா வந்துடுது. ஓகேவா? இந்த கட்டுமான பொருளுக்குள்ளே என்ன செஞ்சிருது, கம்பியும் வந்துடுது, அந்த மரமும் என்ன செஞ்சிருது அப்படின்னா வந்துடுது. ஓகேவா? அப்படின்னு நம்ம கொடுக்குறோம். பட் இந்த கம்பியும் மரமும் வந்து கட்டுமானத்துக்கு மட்டுமே பயன்படுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. கம்பியும் மரமும் வேறு சில இதுக்கும் வந்து என்ன செய்யுது அப்படின்னா பயன்படுது. கம்பியை வச்சு நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணுறோம், மரத்தை வச்சு நம்ம கட்டுமான பொருட்கள் தவிர்த்திட்டு மிச்சம் நிறைய வேலைகள் என்ன செய்கிறோம் அப்படின்னா செய்கிறோம். ஓகேவா? இப்போ உதாரணத்துக்கு நம்ம வண்டிகளில் சில வண்டியில் பாடி கட்டுவாங்க, அடியிலலாம் பார்த்தீங்கன்னா கட்டை தான் கிடக்கும். பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா அடியில் பார்த்தீங்கன்னா கட்டை தான் கிடக்கும். பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா கம்பி இருக்கும். ஓகேவா? ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கட்டடத்துக்கு மட்டும் பயன்படுத்துறதுல மற்ற சில வேறு பொருள்களுக்கும் பயன்படுத்துகிறாங்க. ஸோ இந்த ஆப்ஷனும் என்ன செய்யலாம் அப்படின்னா கொடுக்கலாம். பட் இது நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, சென்று வட்டம் வந்து என்னது அப்படின்னா கட்டுமானம். இந்த கட்டுமானத்திற்கு சில கம்பிகள் பயன்படுது, சில மரங்களும் என்ன செய்யுது அப்படின்னா பயன்படுது. அது போக மரங்கள் மற்ற சிலதுக்கும் பயன்படுது, கம்பிகள் வந்து மற்ற வேறு சில வேலைகளுக்கும் பயன்படுது. கட்டுமானத்துக்கு இது ரெண்டு போக மற்ற சில சிமெண்ட் மணல் அந்த மாதிரியும் என்ன செய்யுது பயன்படுது அப்படின்றது மாதிரி இதுவும் லாஜிக்காக இருக்குது, இதுவும் என்ன செய்யுது அப்படின்னா லாஜிக்காக இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த ரெண்டுமே வந்து லாஜிக்காக இருக்கிறதுனால ரெண்டுமே என்ன செய்யலாம் அப்படின்னா ஆன்சராக இருக்கலாம் அப்படின்றது மாதிரி நம்ம என்ன சொல்லியிருக்கோம் சொல்லியிருக்கோம். அப்புறம் இந்த கேள்விகள் வந்து நீங்கள் தப்பாக சில பேர் போட்டிருக்கீங்க. இது வந்து கோணம், இது வந்து சதவீதம். ஸோ கோணத்தை சதவீதமாக மாற்றும் போது செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ், அதாவது இந்த முப்பத்தி ஆறில் இருபத்தி ஏழு கோணம் இது கூட இருக்குது. ஸோ அதை இதில் சதவீதம் பார்க்கணும், செவன்ட்டி ஃபைவ். ஓகேவா? இதுக்கப்புறம் இந்த கேள்வி வந்து ஆன்சருக்கு நம்ம டி தான் கொடுத்துருக்குறோம். பட் இந்த கேள்விக்கான பதில் பார்த்தீங்க அப்படின்னா இது ரெண்டையும் நமக்கு கூட்டினா முப்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து வருது. ஓகேவா? அதே மாதிரி இதையும் இதையும் நம்ம கூட்டும் பொழுது, அதாவது போக்குவரத்தையும் வரிகளையும் கூட்டும் போது இருபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து வருது. ஸோ இதற்கு ரெண்டுக்குமான ரேஷியோ பார்க்கும்போது, அவங்க கொடுத்துருக்கக்கூடிய கொஸ்டின் படி ரேஷியோ பார்க்கும்போது தேர்ட்டீன் is to nine அப்படின்றது வருது. ஸோ தேர்ட்டீன் is to nine அப்படின்றது இதில் ஒன்றில் மட்டும் தான் தேர்ட்டீன் இருக்குது. அந்த ஒரு காரணத்தினால நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா இந்த விஷயத்தை எடுத்துருக்குறோம். ஓகேவா? ஸோ இதுவுமே கொஸ்டின் ஆன்சர் கீ தப்பு தான். பட் இந்த ஒன்று ஒன்று மட்டும் சரியாக இருக்கிறதுனால இதை எடுத்துருக்கோம். மொத்தம் மூணுமே வர்றதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. ஓகேவா? அப்புறம் இந்த விடுபட்ட எண்ணை கண்டறிதல் அப்படின்ற இந்த விஷயத்தில் இது வந்து அழகாக ஒரு மேட்ச் ஆகி போய்கிட்டே இருக்குது. அது டப்லா போடுறோம் ஒன்றை கூட்டுறோம், டப்லா போடுறோம் ஒன்றை கூட்டுறோம், டப்லா போடுறோம் ஒன்றை கூட்டுறோம், டப்லா போடுறோம் ஒன்றை கூட்டுறோம். இந்த எழுபத்தி ரெண்டு அப்படின்றது மட்டும் எதுக்கு இருக்குது அப்படின்றதே வந்து என்ன செய்யலை அப்படின்னா தெரியலை. ஓகேவா? ஸோ இது மட்டும் கொஞ்சம் டச்சில் வரல. பட் வந்து ஒரு ரீசன் இருக்கலாம். ஓகேவா? யோசிச்சு பார்த்தோம். இந்த பதினஞ்சை ரெண்டால் பெருக்கும்போது முப்பது வருது. ஓகேவா? ப்ளஸ் ஒன்று. அப்போது இந்த பதினஞ்சில் நம்ம ஒன்றை கழிச்சோன்னா பதினாலு. அதாவது இதை டப்லா போட்டு ஒன்றை கூட்டுறோம், இதை டப்லா போட்டு ஒன்று கூட்டுறோம். அப்போ ரிவர்ஸில் போகும்போது இதில் ஒன்றை கழிக்கணும். இந்த முப்பத்தி ஒன்றில் ஒன்றை கழிச்சா முப்பது, முப்பதில் பாதி பதினஞ்சு. அதே மாதிரி இந்த பதினஞ்சில் ஒன்றை கழிச்சா பதினாலு. ஸோ பதினாலில் பாதி எவ்வளவு அப்படின்னா ஏழு. அப்போ ஆக்சுவலாக இந்த முக்கோணத்தில் என்ன இருக்கணும் அப்படின்னா ஏழு இருக்கணும். ஸோ தவறுதலாக ஒரு டைப் மிஸ்டிங் மிஸ்டேக் என்ன செஞ்சிருக்கு நடந்திருக்கு. ஏழுக்கு பதில் என்ன பண்ணியிருக்காங்க, எழுபத்தி ரெண்டுன்னு போட்டிருக்கலாம் அப்படின்றது எங்களோட ஒரு இது இருக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ ஏழை ரெண்டால் பெருக்கி ஒன்றை கூட்டணும். ஸோ ஏழை ரெண்டால் பெருக்கணும் அப்படின்ற கான்செப்டை அங்கே எழுதி வச்சிருக்கிறாங்க. அதை டைப் பண்ணும்போது தப்பாக என்ன பண்ணியிருக்காங்க, எழுபத்தி ரெண்டும் டைப் பண்ணியிருக்கலாம் அப்படின்றது நான் அங்கே தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். ஓகேவா? அப்படி இருக்கலாம் மேபி அப்படின்ட்டு. ஓகேவா? அப்போ இந்த எழுபது கேள்வியில் இந்த கேள்விகள் மட்டும் கொஞ்சம் சந்தேகத்துக்கு இடமான கேள்விகள். ஓகேவா? இதற்கெல்லாம் வந்து என்ன செய்யல, ஆன்சர்ஸ் வந்து என்ன செய்யலை அப்படின்னா கொஞ்சம் தவறுதலாக கொடுத்துருக்குறாங்க அப்படின்றது மாதிரி நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா எடுத்துருக்குறோம். ஓகேவா? இதுக்கான அந்த லிங்க் வந்து என்ன செய்யுது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், எடுத்து செக் பண்ணி பாருங்கள். இந்த எழுபது கேள்விக்கும் நம்ம மேக்ஸிமம் கரெக்டான கேள்விகளை கொடுத்துருக்கோம். தவறான கேள்வினா அந்த பன்னெண்டாவது கேள்வி, ஐம்பத்தி ரெண்டாவது கேள்வி, இந்த மாதிரி கொஞ்சம் டவுட்டான கேள்விகள் ஒரு நாலு கேள்விகளையும் நம்ம ஓப்பனாகவே மென்ஷன் பண்ணி சொல்லிட்டோம். ஓகேவா? தேர்வு எழுதின அனைவருமே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நமக்கு நம்ம நம்மளுடைய மாணவர்கள், நம்மகிட்ட படித்த மாணவர்கள் நிறைய பேர் என்ன செஞ்சிருக்காங்க, பாசிட்டிவாக நல்லபடியாக கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறதாகட்டும், கால் பண்ணுறதாகட்டும் இந்த மாதிரி பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து என்ன அப்படின்னா cut off. So cut off வந்து கண்டிப்பாக ஐம்பத்தி ஒம்போதுக்கு குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஐம்பத்தி ஒம்பது டு அறுபத்தி ஒன்று வரைக்கும் கட் ஆஃப் போகலாம் அப்படின்றது என்னோட கொஸ்டின் பேப்பரை வச்சு நான் வந்து கணிச்சது. ஓகேவா? இப்போ தேர்வு முடிஞ்சிருக்கு இல்லையா, அந்த தேர்வுக்கான கொஸ்டின் பேப்பரை மட்டும் வச்சு இந்த கொஸ்டின் பேப்பர் ஸ்டாண்டர்டுக்கும் இந்த வேக்கன்சிக்கும் எழுதின எலிஜிபிள் கேண்டிடேட்டுக்கும் நம்ம வந்து ஒரு ஃபிஃப்டி நைன்லேருந்து ஒரு சிக்ஸ்டி ஒன் வரைக்கும் கட் ஆஃப் போகலாம் அப்படின்ற மாதிரி இது. ஸோ நீங்கள் ஃபிஃப்டி நைனுக்கு மேலே எடுத்திருக்கீங்க, அரௌண்ட் ஒரு fifty eight point fifty nine இந்த மாதிரி எடுத்திருக்கீங்க அப்படின்னா தாராளமாக என்ன செய்யலாம் அப்படின்னா ஃபிசிக்கல் ட்ரை பண்ணலாம். இதே நீங்கள் ஒரு உமன்ஸாக இருக்கிறீங்க, லேடி லேடிஸாக இருக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் ஒரு ஃபிஃப்டி செவன் அந்த மாதிரி கட் ஆஃப் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா போகலாம். ஸோ பாயிண்ட் ஃபைவ் அப்படின்றது வாய்ப்பு இல்லை. ஸோ அந்த ஃபிஃப்டி செவன் ஃபிஃப்டி நைன் ஓ பசங்களுக்கு வந்து ஃபிஃப்டி நைனும் பொண்ணுங்களுக்கு வந்து ஃபிஃப்டி செவனும் என்ன செய்யலாம் அப்படின்னா கொஞ்சம் ஃபிசிக்கல் வந்து ட்ரை பண்ண ஆரம்பிக்கலாம். பட் இது வந்து நான் வந்து அக்யூரேட்டாக சொல்லலை, ஓகேவா? கொஸ்டின் டைப்புக்கு இந்த கட் ஆஃப் கேட்கலாம் அப்படின்றது எனக்கு தோணி தோணின விஷயம் நான் அனலைஸ் பண்ண வரைக்கும். ஸோ இன்னொரு விஷயத்தை நீங்கள் எனக்கு செய்யணும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோவோட லிங்கில் லிங்கில் வந்து நான் ஒரு கூகுள் ஃபார்ம் கொடுக்குறேன். இந்த ஃபார்மை நீங்கள் வந்து கொஞ்சம் ஃபில் பண்ணி கொடுத்தீங்கன்னா எனக்கு துல்லியமாக ஒரு மூணு நாள் டைம் எடுத்துக்கோங்க. இந்த மூணு நாளுக்குள்ளே நீங்கள் இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுக்கும்போது இதில் வரக்கூடிய அந்த நம்பர்ஸ் நம்ம எப்போவுமே கட் ஆஃப் அப்படி தான் போடுவோம், உங்களுக்கு தெரியும். POLICE ஆகட்டும் எஸ்ஐ ஆகட்டும் நம்ம போடக்கூடிய exam cut off, physical cut off இது எல்லாமே துல்லியமாக இருந்திருக்கு. அதுக்கு பழைய வீடியோக்கள் வந்து சாட்சி. ஸோ அது வந்து உங்களால் தான், நீங்கள் வந்து கரெக்டான அந்த ஸ்கோர்ஸ் எல்லாம் கொடுக்கறதுனால தான் நம்ம அதை பண்ணுறோம். இந்த முறையும் அதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த இதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த லிங்கில் போயிட்டு நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் வந்து என்னென்னா, உங்களுடைய பெயர், அப்புறம் என்ன கம்யூனிட்டியில் வர்றீங்க, ஓகேவா? ஜென்ரலா இல்லை பிசியா, பிசிஎம்மா, எம்பிசியா, எஸ்சியா அப்படின்ற விஷயத்தை நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. ஜெண்டர் வந்து நான் நேமை வச்சே பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு பேரை வச்சே அது ஜென்னா ஃபீமேலா அப்படின்றத நான் வந்து என்ன செஞ்சுக்கிறேன், போட்டுக்கிறேன். ஸோ நீங்கள் பிசியில் எவ்வளவு மார்க், PC எக்ஸாமோட உங்களுடைய மார்க். சார் மார்க் எப்படி சார் போடுறது அப்படின்னா, நம்ம போட்டிருக்க ஆன்சர் கீயை வச்சு உங்களுக்கு எவ்வளோ மார்க் வருது அப்படின்றத நினச்சிங்க அப்படின்னா சொல்லுங்கள். சொல்லி நீங்கள் சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா நான் ஒரு மூணு நாள் டைம் எடுத்து இன்றைக்கி திங்கக்கிழமை, வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமை காலையில் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கான அந்த கட் ஆஃப் மார்க் வந்து என்ன இருக்கும் அப்படின்றத நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா போடுறேன். அதற்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை அந்த கட் ஆஃப் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நம்ம இன்ஸ்டியூட்லேருந்து அக்யூரேட் கட் ஆஃப் வந்து கம்யூனிட்டி வைஸாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ அதற்கு முன்னாடி வந்து நம்மளுடைய புத்தகத்திலிருந்து எந்தெந்த கேள்விகள்லாம் இடம்பெற்றிருக்கு அப்படின்றத, இப்போ ஃபிசிக்ஸ்னால் ஃபிசிக்ஸ்லேருந்து எத்தனை கேள்வி வந்திருக்கு, ஹிஸ்ட்ரிலேருந்து எத்தனை கேள்வி வந்திருக்கு அப்படின்றத புத்தகத்தை சைடு வச்சு நம்ம மார்க் பண்ணி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இந்த டைம் சொல்ல போகிறோம். அதுவும் நீங்கள் அடுத்தடுத்த நாட்களில் என்ன செய்யலாம் அப்படின்னா பார்க்கலாம். நம் பயிற்சி மையத்தில் படித்து தேர்ச்சி பெறவிருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் வந்து வாழ்த்துக்கள். தப்பாக நினச்சிக்கிற வேண்டாம். நீங்கள் நிறைய பேர் அவ்வளோ ஆர்வமாக ஃபோன் பண்ணீங்க, ஓகேவா? எந்த ஃபோனையுமே எங்களால் எடுக்க முடியலன்னா அதுக்கு காரணம் வந்து அவ்வளோ ஃபோன் கால் வந்ததுனால தான். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு தேர்வை முடிச்சுட்டு உடனே வந்து நமக்கு நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் சரி ஃபோன் கால்லையும் சரி நன்றி சொல்கிறதுக்காக கால் பண்ணதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் வாட்ஸ்அப் மெசேஜ் ஒன்று ஒன்றையாக பார்க்க தான் செஞ்சேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அனைவருக்குமே வாழ்த்துக்கள். நான் எல்லாத்துக்குமே ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் தான் பின்னாடி என்ன செய்கிறேன் அப்படின்னா பேசுகிறேன், ஓகேவா? இந்த கட் ஆஃபை ஃபாலோ பண்ணி கொஞ்சம் ஃபிசிக்கலாக வந்து என்ன செய்யுங்க அப்படின்னா ட்ரை பண்ணுங்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.